வணக்கம். இலட்சியம் தொடைத்தல் என்கின்ற தலைப்பில் நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த மனிதரை பற்றி இன்று பேசுவதற்கு எமக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனாலும் இருந்தபோதும் நாம் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமைக்குள் உள்பட்டிருக்கின்றோம் என்கின்ற அடிப்படையிலேயே நாங்கள் இன்று இதை பற்றி பேசப்போகின்றோம். இந்த விசச்செடியை நீங்கள் யாழ் மாவட்டத்தில் முளை நட்டுகின்ற போதே நாம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். இதை நட்டாதீர்கள், இந்த விசைச்செடி முளையிட முன்னே அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள் என்கின்ற விவரங்களையும் அதன் ஆதாரங்களையும் நாங்கள் உங்களுக்கு மிக தெளிவாகவே குறிப்பிடுகின்றோம். ஈழத்தமிழர்களினுடைய வாழ்வியலில் அவர்களினுடைய கொள்கைகளின் அடிப்படையிலேயே இந்த இலட்சியம் தொடைத்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இலட்சியம் தொடைத்தலில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போதுதான் ஆட்சியாளர்கள், பெரும்பான்மையை சேர்ந்தவர்கள் மன ஊடுருவல் ஊடாகவே ஊடுருவி எம் இலட்சியத்தை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்குத்தான் இப்படியான அர்ச்சுனா போன்றவர்களை இறக்கி விடுகின்றார்கள் என்பதையும் மிக தெளிவாக பல காணொளிகள் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். இங்கே இந்த யாழ் மாவட்டம் என்பது, இந்த வன்னி நிலப்பரப்பு என்பது, அதே போன்று கிழக்கு என்பது ஒரு இனத்தினுடைய அடிப்படை தார்மீகங்களை கொண்டு, அந்த இனத்தினுடைய அபிலாசைகளை கொண்டு இந்த மண்ணும் மக்களுக்குமாக மடிந்தவர்களை சுமந்து கொண்டு நிற்கின்ற மனிதருக்குள் அந்த இலட்சியத்தை துடைக்க வேண்டுமென்றால் இப்படியானவர்கள் ஏவப்பட வேண்டும். அப்போ எங்கள் மக்களுக்காக தங்களினுடைய கல்விகளையும் தங்களினுடைய வாழ்வியலில் ஒரு பகுதியையும் தங்களுடைய உடல்களையும் தந்தவர்கள் தோற்கடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவையின் நிமித்தம்தான் பாராளுமன்ற தேர்தலில் கூட எம் மக்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடி தங்கள் உடலங்களை தியாகம் செய்தவர்களை கூட அவர்கள் தேர்வு செய்யாமல் இப்படிப்பட்ட விஷக்கிருமிகளையே அவர்கள் தேர்வு செய்திருந்தார்கள். அப்போ நாங்கள் எல்லா வழிகளிலும் நாங்கள் இதை ஆய்வு செய்கின்ற போதும், இதற்குள் இருக்கின்ற விடயங்களை உங்கள் மத்தியில் நாங்கள் தெரிவிக்கின்ற போதும் மிக தெளிவாகவே எமக்கு தெரிகிறது, இது இலட்சியம் தொடைத்தலினுடைய ஒரு பகுதியான தேவையின் நிமித்தமே இவர்கள் யாழ் மாவட்டத்திற்குள் இறக்கப்பட்டார்கள் என்ற உண்மைகளை அன்று நாங்கள் உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். இன்றும் நாங்கள் அதை உங்களுக்கு மிக ஆணித்தரமாக நாங்கள் குறிப்பிடுகின்றோம். சரி, இவர்கள் அப்படி என்னதான் செய்கிறார்கள் என்றால், நீங்கள் உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு சிறுவயதிலிருந்து கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவர் தங்களுக்கு பிடித்த துறையில் முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தங்களினுடைய அந்த நேரங்களையும் காலங்களையும் மிக அவர்கள் எங்களுடைய வாழ்வியலில் அந்த இடத்தை தேர்வு செய்து அவர்கள் அதற்குரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகின்றார்கள். அப்படி போய் அங்கே பட்டங்களை பெற்று தான் ஒரு மருத்துவராக, தான் ஒரு இலங்கையினுடைய ஏதோ ஒரு வகையில் அரச அதிகாரிகளாக அமரப்பெறுகின்றார்கள். அது ஒரு வைத்தியராக இருக்கலாம், ஒரு ஆசிரியர்களாக இருக்கலாம். இப்படி அவர்களுக்கு பிடித்த வகையில் அவர்கள் செல்லுகின்றார்கள். இதை தவிர்க்கின்றவர்கள் அரசியலுக்குள் வருகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு இருக்கின்ற பின்னணிக்கு பின் விடயங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு போராளி, முன்னாள் போராளியானவர்கள் அரசியலுக்குள் பாராளுமன்றங்களுக்குள் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள் தங்களினுடைய உயிர்களை அந்த நேரங்களில் அந்த போர்க்களத்தில் நின்று அர்ப்பணிப்பதற்காக தயாராக நின்றவர் எங்களுடைய மக்களுக்காக. அப்போ அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உடலங்களை தியாகம் செய்து சிறை சென்று வந்து இந்த மண்ணோடு மீண்டும் அரசியலுக்காக மக்கள் பணிக்காக நிற்பது அது நீதியுடன் அவர்கள் பயணிக்கின்ற விடயமாகவும் அவர்களினுடைய வாழ்வியலில் பயணிக்கின்ற விடயமாகவே இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்கள் முதலில் நீங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு கல்வியை கற்றவர்கள், ஒரு மருத்துவராக செல்லுகின்றவர்கள் இன்று அரசியலுக்குள் வர வேண்டும், இந்த பாராளுமன்றம் போக வேண்டும் என்றால் அவர்களுக்கு பின்னால் நிறைய தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக எம் மக்களினுடைய இலட்சியங்களை கருவறுக்கின்றார்கள், எம் மக்களினுடைய அபிலாசைகளை கருவறுக்கின்றார்கள், எம் மக்களினுடைய தியாகங்களை கருவறுக்கின்றார்கள். ஒவ்வொரு எங்களுடைய ஈழத்தினுடைய மக்கள் ஏதோ ஒரு விடயத்தில் எம் இனத்திற்காக ஏதோ ஒரு தியாகம் செய்தவர்களை உளவியல் ரீதியாகவே அவர்களை மன ரீதியாக துன்புறுத்தி அந்த இடத்திலிருந்து அவர்களை விலத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். அப்ப இதைத்தான் வடிவாக உன்னிப்பாக பார்த்தீர்கள் என்றால் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற சீமான் என்கின்ற அந்த நாம் தமிழர் கட்சியினர் தமிழீழ விடுதலை புலிகளுக்காக, ஈழ மக்களுக்காக தங்கள் வாழ்க்கையையும் அந்த நேரங்களையும் காலங்களையும் செலவழித்தவர்கள் அத்தனை பேரையும் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். நாங்கள் சிறையில் இருந்து வந்த பிறகு பார்க்கின்றோம், அந்த இடத்தில் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அப்ப இன்று என்ன நடக்கப் போகுது என்றால் அதே போன்ற ஒரு மாயையைத்தான் இங்கே உருவாக்கப் போகின்றார்கள். விடுதலை புலிகளினுடைய அடையாளமாக நாம் தமிழர் கட்சியை காட்டுவதும் அவரை காட்டுவதும் சீமானை காட்டுவதும் என்றது போல் இங்கே உங்களுக்கு ஒரு பின்பத்தை உடைக்கப் போகின்றார்கள் இவரை வைத்துக் கொண்டென்றால். அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இலங்கையினுடைய அதிகாரிகள், புலனாய்வுத்துறை, இந்தியாவினுடைய ரோ மிக தேர்ச்சி பெற்றதால் இங்கே ஒரு காய் நகர்த்தலை உங்களுக்கு நகர்த்துகின்றார்கள். இவரை அப்படியான ஒரு விடயத்திற்குள் கொண்டு வருவது. அப்ப இதே போன்று தமிழ் மக்களினுடைய இந்த போராட்ட அவர்களுடைய அபிலாசைகளுக்குள் தங்களை அர்ப்பணித்தவர்கள் அதே போன்று இன்னும் அதை இறுக்கமாக பற்றி கொண்டிருப்பவர்களை துடைத்தெறிய வேண்டிய ஒரு தேவை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இவருக்கு பின்னால் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு இருக்கின்றது. அவருக்கு மிக தெளிவாகவே இப்படியான கல்விகளை கொடுத்து அவரை இறக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர் மிக நூதனமான முறையில் எங்கள் மக்களை நோகப்படுத்தி கொண்டு அவர் தன்னுடைய வேலை திட்டத்தை இலங்கையினுடைய இலட்சியம் தொடைக்கும் அதிகாரிகளுக்காக அவர் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற உண்மை அது உங்களுக்கு இப்போது விளங்காட்டியும் காலங்கள் கடந்து நிச்சயமாக அது நீங்கள் தோற்று நிற்கின்ற போது அதை புரிந்து கொள்ள முடியும். அல்லது நீங்கள் உணர்வுகளை எல்லாம் துளைத்துவிட்டு ஒரு இலங்கையராக வாழ வேண்டும், நான் ஒரு இலங்கை குடிமகனாக வாழ வேண்டும், எனக்கு தமிழும் தேவையில்லை, தமிழ் தேசியமும் தேவையில்லை, என் இனத்திற்காக எனக்காக மடிந்தவர்களும் தேவையில்லை என்று நினைத்தீர்கள் என்றால் அது உங்களுடைய சொந்த விருப்பமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எங்களால் முடிந்தவரை அடுத்த கட்டங்கள் ஈழத்தமிழர்களுக்கு என்னென்ன நடைபெறப் போகிறது, எது நடந்து கொண்டிருப்பது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. அர்ச்சுனா போன்றவர்கள் மீது எமக்கு எந்த சொந்த பகையும் அல்ல. அவருக்கு எமக்கு அவர் பணம் தர வேண்டுமோ, அல்ல நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டுமோ, அல்லது குடும்ப தகராறோ அல்லது காணி பூமி எதுக்குமே அல்ல. அவர் யாரோ எங்களுக்கு அவர் யார் என்றே தெரியாதவர். அவரினுடைய தந்தையை மட்டும்தான் எமக்கு தெரியுமே தவிர, அவருடைய சகோதரர்களை மட்டும்தான் தெரியுமே தவிர அவரை தெரியாது எமக்கு. அப்போ அவர் சொல்லுகின்றார், அவருடைய தந்தையாரினுடைய பேரை சொல்லுவதால் நாங்கள் சொல்லுகின்றோம். அதில் அவருடைய தந்தையாரின் பேரை சொல்லுவதால் அவரையும் அவருடைய மகனையும் எங்களுக்கு தெரியும், ஆனால் இவரை தெரியாது என்பதைத்தான் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த விடயத்தில் சொல்ல வருகிறேன். அப்போ இப்படி இருக்கின்ற போது இந்த விஷச்செடிகள் உங்களுக்கான சில வேலை திட்டத்தை இப்படித்தான் செய்ய போகின்றார்கள். அதான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அப்போ இந்த கல்வியை கற்றவர்கள் எங்களுடைய மக்களுக்கு எது முக்கியத்துவம்? அரசியலில் வர வேண்டுமென்றால் அவர் ஏதோ ஒரு வகையில் வந்திருக்கலாம், அல்லது ஒரு மக்களுக்கான சேவையை செய்த பின் ஒரு 60 50 வயதுக்கு பிற்பாடு அதற்குள் வந்திருக்கலாம். நான் ஒரு சேவையை கல்வியை கற்ற நான் மிக நீண்ட காலம் என் மண்ணில் இருக்கின்ற மக்களுக்காக பல சேவைகளை நான் செய்திருக்கின்றேன், பல இலவசமான மருத்துவங்களை நான் செய்திருக்கின்றேன். அப்படியான விடயங்களை செய்த பின் நான் இதிலிருந்து அரசியல் ரீதியாக வந்து செய்யப்போகின்றேன் என்பது ஒரு மானுடனின் வாழ்வியலில் அந்த இனத்தை நேசிக்கின்றவனுடைய கடமை. அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதான் அந்த போராளிகள், முன்னாள் போராளிகள் படிப்படியாக வருவார்கள். நீங்கள் பாருங்கள், களமுனையில் நின்று உடல்களை தியாகம் செய்தவர்கள், சிறை அனுபவித்தவர்கள் மீண்டும் இந்த நிலைமைகளை பார்த்து இந்த பாராளுமன்றத்துக்குள் போயாவது எங்கள் மக்களினுடைய அபிலாசைகள், கையளிக்கப்பட்டவர்களுடைய விடயங்களை கையாள வேண்டும் என்பதற்காக இப்படியான விடயங்களை கொண்டு வருவார்கள். அவர்கள் எலெக்ஷன் கேட்பதும் அதற்கு கீழ் நின்று அவர்கள் மக்களோடு உரையாடுகின்ற விடயங்களும் அரசியலுக்கு போகின்றதும் அது ஒரு வாழ்வியலில் ஒன்று. அப்ப இப்படியானவர்கள் ஏன் இன்று வருகின்றார்கள் என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவருக்கு பின் ஒரு தேவை இருக்கிறது, இவருக்கு பின் ஒரு நகர்வு இருக்கிறது. இதை புரியாமல் நீங்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுக்கு முக்கியமான காரணம் இந்த புலம்பெயர் நாட்டில் இருப்பவர்கள் தான். நீங்கள் இந்த புலம்பெயர் நாட்டில் இருந்து கொண்டு டிக்டாக் இணையதளத்தில் இவரை பற்றி நீங்கள் பேசியதும் சொன்ன விடயங்களை எடுத்துச் செல்லாமல் ஒரு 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 அறிவு சார்ந்த சிந்தனைகளோடு உன் இனம் வாழ வேண்டுமென்றால் நீ அறிவு சார்ந்தவனாக இருக்க வேண்டும். அதைத்தான் தேசிய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார். இந்த கருணாவின் பிளவுக்கு பின்னர் அங்கே நடக்கின்ற ஒவ்வொரு வகுப்புகளிலும் ஒவ்வொரு கூட்டங்களிலும் மிக தெளிவாக சொல்லுவார். இந்த இலட்சியம் தொடைத்தலினுடைய அடிப்படையினுடைய தாக்கமும் அதனுடைய விளைவுகளும் இதற்கு பிறகு விடப்படுகின்ற தடயங்களையும் ஒவ்வொரு போராளிகளும் மிக கச்சிதமாக நீங்கள் கையாண்டு எங்களுடைய இனங்களை காப்பாற்ற வேண்டிய தேவை உங்களுக்கு ஒரு காலம் வரலாம் என்று மிக இறுக்கமாக சொல்லியிருந்தவர். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்னவென்றால், மிக தெளிவாக இவரை போன்றவர்களோடு மிக கவனமாக இருந்து இந்த முளையை கிள்ளி எறியுங்கள். இது உங்களினுடைய அபிலாசைகளையும் ஈழத்தமிழர்களினுடைய இலட்சியத்தையும் துடைத்தெறிவதற்கு ஏவப்பட்டிருக்கும் அம்பு என்பதைத்தான் நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த பட்டதாரிகள் இன்று வேலை இல்லாமல் இருப்பவர்களை நாங்கள் பல காணொளியில் இதை பற்றி பேசியிருக்கின்றோம். இந்த பட்டதாரிகள், அப்போ இவர்கள் பட்டங்களை படித்து வேலையை பெற்றவர்கள் கூட இன்று அதை தூக்கி எறிந்துவிட்டு பாராளுமன்றம் செல்லுகின்றார்கள். அப்போ இங்கே படித்தவர்கள் வெற்றிடங்களாக இருப்பவர்கள் இவர்கள் யாரிடம் இதை கேட்பது? இது கல்வி அமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவு என்பதன் ஒரு பொருளே தவிர இது ஜனாதிபதிக்கு எப்பவும் தெரிந்த விடயம். அது புதிதாக வந்த ஜனாதிபதியாக இருக்கலாம், அல்லது இதற்கு முதல் இருந்தவர்களாக இருக்கலாம், அல்லது இன்று கல்வி அமைச்சராக இருப்பவர்களாக இருக்கலாம், இதற்கு முதல் இருந்த பீரிஸ் அவர்கள் போன்றவர்களாக இருக்கலாம். அப்போ தமிழர்களினுடைய வாழ்வியலில் எத்தனை தும்பியல் சம்பவங்களை இவர்கள் செய்தார்கள் கல்வியல் ரீதியான்றதை கூட நாங்கள் விளக்கமாக உங்களுக்கு காணொளி போட்டிருப்போம். எப்படி எங்களுடைய பிள்ளைகளை இந்த சுகாதார பிரிவுக்குள் ஒரு வெளிவாரி என்கின்ற விடயங்களை கொண்டு வந்து அதற்கு மாத சம்பளங்கள் கொடுத்து அந்த பிள்ளைகளை அடுத்த கட்டங்களுக்கு நகர விடாமல் இறுக்கி பற்றி கொண்டு எம் தமிழர்களுடைய கல்வியை கூட சிதைத்தார்கள் என்றதை ஒரு விளக்கமான காணொளி கூட நாங்கள் பகிர்ந்திருந்தோம். அப்ப நீங்கள் எதையுமே கேட்காமல் இப்படியான கோமாளிகளோடு நின்று எம் மக்களையும் எம் மண்ணையும் நீங்கள் கூறு போடுகின்றதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதல்ல. அப்ப எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவது என்னவென்றால், முதல் ஒரு அவருக்குரிய பின்னுக்கு இருக்கிற விடயத்தை பாருங்கள். உங்களுக்கு எத்தனை சேவை செய்வதற்கு இருக்கிறது. இவர் ஒரு மருத்துவராக உங்களுக்கு பல்லாயிரம் வேலை திட்டங்களை செய்ய முடியும். இவர் அரசாங்கத்துக்கு பாராளுமன்றம் போய் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. பாராளுமன்றத்தில் இருக்கின்ற வரவு செலவு திட்டங்களும் பாராளுமன்றங்களில் இருக்கின்ற விடயங்களும் அதற்கு பின் இருக்கின்ற லாபங்களும் அர்ச்சுனாக்கு கிடைக்குமே தவிர உங்களுக்கு அல்ல. அப்போ இவர் ஒரு மருத்துவராக இருந்திருந்தால், உங்களுக்கு சேவை செய்திருந்தால், அதுதான் ஒரு தாயகத்தில் இன்று இருக்கின்ற நிலைமையை தவிர அதை என்னுடைய மக்களுக்காக இந்த கல்வியை நான் சரியாக பயன்படுத்துகிறேன் என்று அந்த காலம் பயன்படுத்தியவர்கள் தான் எங்களுடைய வைத்தியர்கள். இன்று அதன் பொறுப்பாக இருக்கின்றவர்கள் எல்லோரும் தங்களுடைய கல்வியை இப்படித்தான் பயன்படுத்தினார்கள். தாங்கள் கல்வியை கற்றுவிட்டு இந்த போர் நடக்கின்ற போது இவர்களை போய் ஓடி ஒளியாமல் அல்லது இப்படியான நான் அரசியலுக்குள் போகின்றேன் என்று முடிவெடுக்காமல் அந்த காலம் மிக தெளிவாக நிதானத்தோடு நின்று எம் மக்களுக்கும் எம் போராளிகளுக்கும் தங்களுடைய காலங்களை செலவழித்தவர்கள். அப்ப இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இன்னும் ஒரு கூழ் முட்டையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களை இலங்கையினுடைய ரோவும் அதை சார்ந்தவர்களும் உலகத்தில் இருக்கின்ற புலனாய்வுத்துறைகளும் இன இலட்சியத்தை துடைப்பதற்கு போகின்ற போது நீங்களும் விலைப்படுகின்ற விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவுசெய்து உங்கள் மனக்கண்ணை திறகுங்கள். நீங்கள் இன்று வாழ்ந்துவிட்டு போகலாம், யூடியூப்பில் வருமானம் வரும், அதை வைத்துக்கொண்டு நான் குடும்பமாக வாழ்வேன் என்றால் அது நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் இந்த மண்ணுக்காக மடிந்தார்கள், இன்றும் உடல்களையும் தந்தார்கள். அப்ப இவர்களையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எம் இனம் வாழும் அல்லது நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாது, இயற்கையை ஏற்றுக்கொள்ளாது என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில விடயங்களை மனதை திறந்து நீங்கள் சிந்தியுங்கள் என்று உங்களோடு அன்போடு வேண்டி நின்று மீண்டும் அடுத்த காணொளி நாங்கள் தொடர்கின்றோம். இலட்சியம் துடைத்தல். நன்றி, வணக்கம்.